வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றோம். இன்றைய சிந்தனைக்கு குருவே துணை. குருவின் துணை இல்லாமல் நம்மால் இறைநிலையை உணர்தலும் அடைதலும் இயலாத ஒன்று ஆகும். குரு இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கை ஆகும். பசுவிடம் இருந்து பால் பெறுவதற்கு கன்றுக்குட்டி எவ்வளவு அவசியமோ அதுபோல இறைவனின் திருவருள் பெற குரு அருள் அவசியம் ஆகும். குரு யார்? குரு என்பவர் இறைநிலையை உணர்ந்தவர், நமது அறியாமையை போக்கி அறிவை தருபவர். குரு என்ற பதத்தை பிரித்தால் கு கூட்டல் ரு. கு என்பது அறியாமை என்ற இருள் ஆகும். ரு என்பது அந்த அறியாமையை நீக்கும் ஒளி போன்றவர் என்பது ஆகும். குருட்டினை நீக்கும் குருவினை கொள்க அப்படின்னு திருமூலர் சொல்கிறாருங்க. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. நம்ம குரு அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் அவர்களின் மேன்மை குறித்து இப்போ நம்ம கொஞ்சம் சிந்திக்கலாமுங்க. நம்ம குரு அவங்க கருணை மாமலை, தருணமா மலை. உன்னையோ கடவுளையோ அறிய வேண்டும் என்றால் ஒரு குறுக்கு வழி உண்டு. உள் உணர்ந்து தன்னை அறிந்து அந்நிலையில் நிலைத்து வாழும் தனிக்கருணை வடிவான குருவை அடைதலே அவ்வழி அப்படின்னு சொல்கிறாருங்க நம்ம அருட்தந்தை அவங்க. அவர் வழிகாட்டிய நல்ல குறுக்கு வழியில் நாமும் குருவின் பொற்பாதம் சரணடைகின்றோம். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவங்க சென்னைக்கு அருகில் உள்ள கூடுவாஞ்சேரி அப்படிங்கிற கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி பிறந்தாருங்க. தந்தை வரதப்ப முதலியார், தாயார் பெயர் சின்னம்மாள். இவருக்கு முன்னம் பிறந்தவங்க வந்து பெண்கள் ஆறு பேருங்க. கோயில் குளம் பல சென்று பல நோன்பு நோற்று குலத்திற்காக மகன் வேண்டும் என வேண்டி தவமாய் தவம் இருந்து எட்டாவதாக பிறந்தவர் தாங்க நம் தவச்செல்வர் நம் அருட்தந்தை. இவருக்கு அடுத்து ஒரு ஆண்மகவும் உண்டுங்க. ரொம்ப ஏழை குடும்பம்ங்க. ஆனாலும் தனக்கில்லாவிடினும் தன் மக்கட்கு தாய்க்கடமை செய்வோரில் தலை என் அன்னை, இனத்தொழிலாம் கை நெசவில் ஈடுபட்டு இரவு பகலாய் உழைத்தவர் என் தந்தை அப்படின்னு பெற்றோரை பாராட்டாருங்க நம்ம அருள் தந்தை. பெற்றோர் இருவரும் ஊருக்கு பொதுநல தொண்டருங்கங்க. அதனால தான் அவங்க வழியிலேயே நம்ம உலக நலத் தொண்டனாக மாறினாரோ நம்ம அருட்தந்தை. குடும்ப வறுமையின் காரணமாக அவரது கல்வி மூன்றாம் வகுப்புலேயே நின்றுச்சுங்க. ஐந்து வயதில் பள்ளி சென்றேன். எட்டு ஆண்டில் மூன்றாம் வகுப்பு முடித்து விட்டேன். நொந்து வறுமை மீறி பருத்தி பஞ்சு நூல் நெசவில் என்னை பெற்றோர் பழக்கி வைத்தார் அப்படின்னு சொல்கிறார். பதினெட்டு வயது வரை இரவு பள்ளியில் ஆங்கிலம், கணக்கு முதலியவற்றை தன்னோட விடாமுயற்சினால் கற்றுக்கிட்டாருங்க. அருட்தந்தையின் முதல் ஆசான் குரு யார் தெரியுங்களா? அவர் பெயர் ஏ பாலகிருஷ்ணன். பக்தி மார்க்கத்தில் நற்போதனைகளை அளித்தவர் அவர். படிக்க எழுத தமிழோடு ஆங்கிலத்தை பதினெட்டு வயதுக்குள் கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏழ்மையினால் உள்ளம் முருகினாலும் ஏழ்மை தோன்றும் விதம், தெய்வம், உயிர் பற்றிய அப் ஆராய்ச்சி வந்து அந்த சின்ன வயசுலேயே அவருக்குள்ளே வந்துருச்சுங்க. பிடிக்கவில்லை நெசவு வேலை, வேலை தேடி போய்விட்டேன் சென்னை. நொடித்த மனம் ஊக்கமுற கிடைத்திட்டது நுங்கம்பாக்கத்தில் அஞ்சலகத்தில் வேலை. வாழ்வில் முன்னேற கடும் உழைப்பை ஏற்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நம்ம குருவோட அறிவு கண்ணை திறந்த மற்றொரு குருமகான் பெயர் வைத்திய பூபதி எஸ் கிருஷ்ணாராவ். இவர் மூலம் சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி போன்ற இந்திய மருத்துவ முறைகளை கற்றாருங்க. புருவத்திடையே தியானம் செய்யும் யோக முறையையும் கற்றுக்கிட்டாரு. தத்துவ அறிவு, மருத்துவ அறிவு, தியானத்தின் நல்ல பற்று ஆகியவை உண்டாயிற்று. வைத்திய பிஷக் பட்டம் பெற்றாருங்க. போஸ்டல் ஆடிட் அலுவலக வேலையோட ஆயுர்வேத பல்பொடி, தாம்பூல மாத்திரை செஞ்சு விற்பனை செஞ்சாருங்க. அவரோட மூன்றாவது குரு பரஞ்சோதி மகான். இவர்கிட்ட கற்றது தாங்க சாந்தி யோகம். மனதுக்கு ஒத்தவள், உள்ளத்தை புரிந்து கொண்டவள், உயர்ந்த பண்பும் சிறந்த அறிவும் உடையவள் என் மனைவி அப்படின்னு பாராட்டுறாரு தன்னோட அக்கா மகளும் வாழ்க்கை துணைவியுமான லோகாம்பாள் அன்னைய. சிக்கனமான திருமணம், மகிழ்ச்சியான வாழ்க்கைங்க. மனசுக்குள்ள உயிர் எது, கடவுள் எங்கே, உலகில் வறுமை ஒழிவது எவ்வாறு அப்படிங்கிற கேள்விகள் நாளுக்கு நாள் வலுத்துக்கிட்டே இருந்துச்சு அருட்தந்தையோட மனசில். தத்துவ ஆராய்ச்சி ஒரு பக்கம் இருக்க, தன்னோட பூர்வீக தொழிலான நெசவு தொழிலை திரும்ப மேற்கொண்டாருங்க. ரெண்டாயிரம் நபர்களுக்கு மேலே வேலை அளிக்கக்கூடிய வகையில் தொழில் வலுவடைஞ்சிச்சு, விரிவடைஞ்சிச்சு. குழந்தை பேர் இல்லாத நிலையில் முதல் மனைவியின் வற்புறுத்தலால் இரண்டாவது திருமணம் நடந்துச்சுங்க. முள்வேலிக்கு இடை நடக்கும் போக்கை ஒக்கும், மூச்சுள்ளவரை துன்பம் கொடுக்கும் அப்படின்னு எச்சரிக்கிறாரு இருதார மணம் குறித்து.
ஆனாலும் குடும்ப வாழ்க்கையை சமனாக நடத்திக்கிட்டு வந்தாருங்க. சுமார் நாற்பத்தி ரெண்டு வயசு இருக்கப்ப அருட்பெரும் ஜோதி ராமலிங்க வள்ளலாரின் அருள் பாலிப்பு கிடைச்சிச்சுங்க. அது முதல் பத்தாண்டு காலம் குருவின் கவிதை, கட்டுரை எல்லாமே தத்துவமயம்ங்க. தவம், தத்துவ ஆராய்ச்சி என வாழ்க்கை சக்கரம் சுழன்றாலும் எண்ணத்தின் ஆற்றல் பற்றிய ஆராய்ச்சி அப்பப்போ நடந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. நாற்பத்தைந்து வயதில் ஒரு பெரிய மாற்றம். வியாபாரம் நலிந்தது. கடன் சுமையால் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மீண்டும் வறுமைக்கு தள்ளப்பட்டாருங்க. ஆனாலும் இயற்கையின் இறைநிலையின் மீதான நம்பிக்கை மீண்டும் நல வாழ்வு மலர்ந்தது. சமுதாய தொண்டு எண்ணம் மலர்ந்தது. உலக சமுதாய சேவா சங்கம் மலர வித்திட்டது கூடுவாஞ்சேரியில் தாங்க. நம்ம குரு தனி மனித அமைதி மூலம் குடும்ப அமைதி, சமுதாய அமைதி, உலக அமைதி பெற வழிகாட்டியாக விளங்கினாருங்க. பாமர மக்களும் புரிந்து கொள்கிற வகையில் தத்துவத்தை போதித்ததால் பாமர மக்களின் தத்துவ ஞானி அப்படின்னு அழைக்கப்படுறார். பெண்களுக்கு எளிய முறை குண்டலினி யோக பயிற்சி கொடுத்தது அவரோட சிறப்புங்க. எளிய முறை உடற்பயிற்சி, எளிய முறை குண்டலினி யோகம், எளிய முறை அகத்தாய்வு, எளிய முறை காயக்கல்ப பயிற்சி அப்படின்னு எல்லாமே எளிமையாக சிறப்பாக கொடுத்தது நம்மளோட குருவோட சிறப்புங்க. தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் எழுபதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள், ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட கவிதைகள் எழுதியிருக்காருங்க. உலக அமைதிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு உலக சமுதாய சேவா சங்கம் அப்படிங்கிற அமைப்பை நிறுவினார். குண்டலினி மற்றும் காயக்கல்ப ஆராய்ச்சி அறக்கட்டளை ஆழியாரில் இருக்குங்க. விஷன் ஃபார் விஸ்டம் என்ற ஆன்மீகம் மற்றும் உள்ளுணர்வு கல்வி நிறுவனம் மூலம் தற்போது உலகளாவிய அளவில் ஆன்மீக கல்வி அளிக்கப்பட்டு வருதுங்க. இந்த நூற்றாண்டின் இணையற்ற மகான் நம் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவங்க. அவர் மகா சமாதி அடைந்த நாள் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி ஆறு. அப்போ அவரோட வயது தொண்ணூத்தஞ்சுங்க. ஐம்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக உலக சமாதானத்திற்காக அயராது உழைத்தவர் நம்மளோட அருட்தந்தை அவங்க. ஒரு குடையின் கீழ் உலகம் ஒன்றுபட்டு நாடனைத்தும் உயர் அறிஞர் ஆட்சியின் கீழ் ஒத்து உதவி அமைதியாக வாழ வேண்டும். இதுதாங்க நம்ம அருட்தந்தையோட கனவு. மனவளக்கலை யோகத்தில் கர்மயோகம், ஞான யோகம் பற்றிய விவரம் எளிமையாக அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. இதை மக்களிடையே பரப்புவது தான் நம்ம குருவுக்கு செய்கிற கடமை, தொண்டு ஆகுங்க. குரு காணிக்கையும் இதுதாங்க. குருவருளால் தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க மனவளக்கலை, வளர்க குருவின் புகழ், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.